நான் செஞ்ச pillayar எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு. இத கிரீடம், இத வலது காரி, இத இடது காரி, இத ராமோ, இத கண்ணு, இத இத ரெண்டு கண்ணு, இத வாய், இத தும்பிக்கை, இத கை, இத வலது கை, இது இடது கை, காலு, ரெண்டு காலு, இதா எலிக்குட்டி, பின்னாடி இருக்கிற கிரீட், பின்னாடி இருக்கிற சக்கரம். அடுத்து வந்து இதான் எலியோட மூஞ்சி, இதான் எலியோட கண்ணு, இதான் எலியோட உடம்பு, இதான் எலியோட காலு, இதான் வாலு, இதான் தட்டு. தட்டு மேல இருக்கு மூணு லட்டு. ஒன்று வந்து pillayar பாக்கு, இன்னொன்று வந்து எலி குட்டிக்கு, இன்னொன்று வந்து எனக்கு. மீதி இருக்கிற யார்கிட்ட கொடுக்கலாம்? ஆ, உங்ககிட்ட கொடுக்கலாம். விநாயகருக்கு இப்போ பூ போடலாம். விநாயகர் போட்டி, கணேசன் போட்டி, விநாயகர் விநாயகர் போட்டி, கணேச போட்டி, விநாயகர் போட்டி, கணேசன் போற்றி, விநாயகர் போற்றி. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.